Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad.
Madan Gowri ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. அவ்வளவும் இல்லை. என்னை கேட்டால் தமிழ்நாட்டில் அதிக சப்ஸ்கிரைபர் கொண்ட யூடியூபர்னா மதன் கௌரி. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுன்னு இருக்காரு. நிறைய பேர் இருக்காங்க இந்த வில்லேஜ் குக்கிங்கெல்லாம் அதிக சப்ஸ்கிரைபர் தான். ஆனால் சிங்கிள் ஆளாக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னால் நின்று டெய்லியும் கண்டினியூவாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி அதிக அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சப்ஸ்கிரைபரு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வியூஸும் சூப்பராக போகுதுங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போராட்டம்லாம் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா மதன் கௌரி தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டே இருக்கும் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்போதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போயிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரோல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. தப்பு கிடையாது, ட்ரோல் பண்ணலாம். ஆனால் அவங்க பண்ண தப்பை என்னவோ அதை எடுத்து வச்சு மட்டும் ட்ரோல் பண்ணால் எந்த ஒரு தப்புமே கிடையாது. அவர் பண்ணாதான் எதுக்காக பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் பேசி ட்ரோல் பண்ணுறது தான் தப்பு. நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், அது வந்து பார்ட் டூ, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்னாமா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே வியூஸ் போச்சு. ரெண்டு லட்சத்துக்கு மேலே வியூஸ் போய் ரீச் ஆனதால் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ போட ஆரம்பிச்சிட்டாரு தலைவர். இந்த வீடியோவில் ட்ரோல் பண்ணுறாரு, ஓகே, நான் இல்லைனாலாம் சொல்லலை. ஆனால் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்லாத விஷயமா இருக்குது, அனாவசியமாக இருக்குது. போட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணும், எப்படியாவது இவனை அடிக்கணும்டா அப்படின்னு நினச்சி பேசுகிற மாதிரி இருந்துச்சு இவங்க ட்ரோல் பண்ணதெல்லாம். நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் என்ன எதை பற்றி பேசுனாங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஒருத்தரை ட்ரோல் பண்ணலாம், இவங்க வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு சீட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேசி இதுவும் பண்ணலாம். சும்மாவே காரணமே இல்லாமல் வியூஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிலங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மதுரையில் ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னால் இந்த போராட்டம்லாம் பண்ணாங்க பார்த்தீங்களா, கோயிலை பற்றி ஒரு விஷயம் போயிடுச்சு பாருங்க. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா தற்கூரி மதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது பண்ணியிருப்பாங்க. இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மயிராண்டி மதன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாரு. ட்ரோல் பண்ணுறீங்க, ஒரு ஒரு தப்பை எடுத்து காட்டி சொல்கிறீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற ஒரு மிஸ்டேக்கை வந்து மிஸ்டேக்கை சொல்கிறது தப்பு கிடையாது. ஒரு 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 சாதாரணமாக நம்ம பேசும்போது ஏதாவது வாயில் ஏதாவது ஒரு தப்பான வார்த்தை ரோல் ஆகிறது அது மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்து அது ஒரு காரணமாக பேசின்னு இருக்காங்க. லெஃப்ட் சைடு ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த திருப்பரங்குன்றம் கோயிலை பற்றி தான் லெஃப்ட் சைடு ஒருத்தர் இருக்கிறவர் மதன் கௌரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த சொல்லியே இருக்க மாட்டார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொல்லியிருக்காரு, இது மாதிரி கலவரத்தை உண்டாக்க பார்க்குறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். திமுகவோட சொம்பு அப்படின்னு வேற சொல்கிறாங்க. எனக்கு என்னன்னா மற்றதை பற்றி பேசுகிறாங்க ஓகே, அது என்ன திமுகவோட சொம்பு மதன் கௌரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. எதை வச்சு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கூட எனக்கு புரியலை. நான் வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேங்க, ஓகேங்களா. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூட வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தெரியும், இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் ஐபிஎஸ்ஸாக இருந்தார்.
பிஜேபியோட பிஜேபி தான், ஓகேவா? அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்து பாட்காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. கிட்டத்தட்ட டூ மில்லியனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போச்சு. அண்ணா மேலே கூட ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் உக்காந்து இன்டர்வியூ எடுத்ததால் இவர் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு ஆகிடுமா? அதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது நிமிஷம் அவரு கூட இன்டர்வியூ எடுத்துன்னு இருக்காரு. அதனால சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவருடைய கையாள் அடியாள், இது மாதிரி எதனா ஒன்று சொல்லிட்டு போகலாமா? உங்கள் வாய்க்கு என்ன வருதோ அப்படியெல்லாம் சொல்லிட்டு போகலாமா? முதல்ல யாராவது ஒருத்தர் ஃபேமஸ் ஆகி பெரிய ஆளாக இருந்தால் அவங்க இப்போ அவங்கள பேக்ரவுண்டை செக் பண்ணுறாங்க, இவங்க யாருக்காக சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க, டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை ஏடிஎம்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை என்டிகேக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்க வேண்டியது. எந்த கட்சிக்காரங்களுக்கு இவங்க பேசுகிறத வச்சு கவனிக்கிறாங்க, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறேன். பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா நியாயமா இல்லையான்னு மட்டும் பாருங்கள், ஓகேவா? இது மாதிரி இப்போ பாருங்கள், டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அந்த அக்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்து போடுறாரு. முப்பத்தி மூணு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்காஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அதுக்கு என்ன டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லின்னு இருக்கீங்களா? மேலே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயக்குமார் அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்து போடுறாரு. அப்போ ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறாரா? இந்த ஒரு காரணத்தாலே ஒரு எல்லா பொலிட்டிஷியன் ஆளுங்க கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்துட்டாரு. ஏன்னா யாருன்னா ஒருத்தவங்க கூட இன்டர்வியூ எடுத்திருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள், அவங்களுடைய கைக்கூலி தான் மதன் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக பேசிட்டு போயிடுவீங்க. இப்போ எல்லாரு கூடயும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்து போட்டிருக்காரு. என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு புரியலை. விஜய் தளபதி விஜய் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இன்டர்வியூ எடுக்கல, பட் இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அவர் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு நடத்தினார் பார்த்தீங்களா? அந்த மாநாட்டில் அவர் பேசினதை ரொம்ப அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன், மதன் கௌரி வீடியோ சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வரவேற்கணும், சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசும் போதே நீங்கள் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம், டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி மதன் கௌரி இருக்காருப்பா அப்படின்னு வேணால் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆரமாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வர்றதுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ என்ன எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கா என்னப்பா பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன், உனக்கு எதனா பிடிச்சிருக்கான்னு கேட்காதீங்க. நான் அதை பற்றி பேசவே விரும்பலை. நான் ரீசெண்டாக எலெக்ஷன் கிட்ட வந்து பார்த்தீங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் யாருக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்றலாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது என்னுடைய ஒப்பீனியனாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தளபதியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சப்போர்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அப்போ அவர் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறாரா? முதல்ல இந்த எண்ணத்தை மாற்றிக்குங்க. அதுக்கப்புறம் எப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா மதன் கௌரி இந்த விஷயத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாரு, ஏன் இந்த விஷயத்தை பற்றி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்குறீங்க கேள்வி, ஓகேங்களா? உங்கள் கேள்வி நியாயமானது தான், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது, ஓகேங்களா? அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ ஆச்சு பார்த்தீங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனம், ஓகேங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. முதல்ல ஒரு பெரிய ஆளாக இருக்காங்க, அப்படியே டிஎம்கேக்கு அகெயின்ஸ்டாக ஒரு விஷயத்த பேசிட்டாருன்னு வச்சுங்க மதன் கௌரி, டிஎம்கே சும்மா விட்டுருமா சொல்லுங்கள்? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சராக இருக்காங்க. இவர் எவ்வளோ பெரிய யூடியூபரு, கிட்டத்தட்ட எழுபது லட்சத்துக்கு மேலே ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுன்னுக்கிறாரு. அப்படி இருக்கிற ஒருத்தர் டிஎம்கேவை பற்றி அவங்க பண்ணுற தப்பை ஏதோ ஒன்று தப்பு பண்ணிடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள பற்றி குறை சொல்லி பேசிட்டாருன்னா அவ்வளோ பேர் பார்க்குறாங்க, சும்மா விட்டுருவாங்களா மதன் கௌரியை? வந்து ஏதாவது மிரட்டுவாங்களா, மிரட்ட மாட்டாங்களா சொல்லுங்கள்? ஒரு காமனாக கேட்குறேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக யோசிக்காமல் சாதாரணமாக யோசிச்சு பாருங்கள். டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக மதன் கௌரி பேசிட்டா வந்து என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நீங்களே சொல்லிக்கிங்க. ஒரு நெருக்கடி கண்டிப்பாக இருக்கும். இது மாதிரி என்னை பற்றி பேசியிருக்கீங்க, என்னை பற்றி தப்பாக இது பண்ணியிருக்கீங்க, என்ன ஒரு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிடிஎஃப் வாசனை வீட்டை விட்டு தலையை கட்டினாலே கைதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றும் சொல்லுங்கிறாங்க. ஆனால் இர்ஃபானை கைது பண்ணுறதில்ல. அதேமாரி மதன் கௌரி என்ன பண்ணாலும் நீ இவன் டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக பேசிட்டான், இவனை விடக்கூடாது, எப்போ எதெல்லாம் மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு மாதிரி காத்துன்னு இருப்பாங்க. ஏன்னா மதன் கௌரி ஸ்டார்டிங்லேருந்து கஷ்டப்பட்டு தான் பெரிய ஆளாக வந்தவர். அவருடைய யூடியூப் சேனலை அவர் பத்திரமா பார்த்துக்கணுன்ற எண்ணம் அவருக்கு இருக்கும். தான் மேலே எப்பயுமே பெருசாக பிளாக் மார்க் வரக்கூடாதுன்ற எண்ணமும் அவர் இருக்கும். இப்போ ஆட்சியில் இருக்கிற அரசியல்வாதியை பகைச்சிக்கினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மதன் கௌரிக்கு நல்லாவே தெரியும். அதனால் எதுக்கு தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா பொதக்குயில காலை விடுற மாதிரி தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசி இவர் வம்புல மாட்டணும்னு இவர் நினைப்பாரா? நீங்கள் அது மாதிரி நினைப்பீங்களா? உங்களுக்கு ஏதாவது பேக்ரவுண்டில் ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று இருக்கும், ஓகேங்களா? மதன் கௌரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய யூடியூப் சேனலு, எதனா ஒரு பிரச்சனையில மாட்டினா எல்லாரும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது இல்லாமல் டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக பேசினா அவருக்கு பெருசாக ப்ராப்ளம் வரும், எதனா ஒரு மிரட்டலுக்கு வரும், எதனா ஒரு சேனலுக்கு ப்ராப்ளம் வரும். இது மாதிரி நிறைய நம்ம யோசிக்க வேண்டியது நிறைய இருக்குது. சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கும் போது தளபதி விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும் மேடையில் பேச வச்சுருப்பாப்ப. அப்போ அஜித் அவர்களை என்ன சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி வலுக்கட்டாயமாக என்னை கூட்டின்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா? அப்போது அவர் வந்து அக்க விஜய் அஜித்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலமைனா மதன் கௌரி என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அதனால் அவர் வந்து அதை பற்றியெல்லாம் பேச மாட்டார், சரிங்களா? எப்பயுமே ஒரு அரசியல்வாதியை பற்றி ஆட்சியில் இருக்கிறவங்கள பற்றி நீ அகேன்ஸ்டாக பேசுனா உன் மேலே ஒரு கண்ணு வந்துடும். அது மதன் கௌரிக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவங்க மேலே தப்பு இருந்தாலும் பெருசாக பேச மாட்டார், புரியுதுங்களா? யார் மாறணுமோ அவங்க தான் மாறணும். ஆட்சியில் இருக்கிறவங்க கரெக்டாக இருக்காங்களோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். மக்களுக்கு பார்க்குற மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பிரச்சனைன்னு தெரிஞ்சு நம்மளா போயிட்டு காலை விட்டு அதில் மாட்டிக்கூடாது, சரிங்களா? ரைட்டுங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன மதன் கௌரி தப்பே பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு பண்ணியிருக்காரு. அதை நான் இந்த வீடியோவில் சொல்லலை, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த வீடியோன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் அது எவ்வளோ நாளாகும் தெரியாது. அதுக்கு முன்னால் வேறு ஏதாவது வீடியோ வந்தாலும் வரலாம். ரைட்டுங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.